குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாடு முழுதும் ஒரே வரி விதிப்பு முறையாக ஜிஎஸ்டி எனும் சரக்கு மற்றும் சேவை வரி அமலில் உள்ளது. ஒவ்வொரு மாதமும் வசூலாகும் ஜிஎஸ்டி தொகை குறித்த விவரங்களை மத்திய அரசு வெளியிடுகிறது. அதன்படி ஜூலையில் 1,82,075 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூலாகியுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே சமயத்தில் வசூலான வரி தொகையை விட 10.3% அதிகம். மொத்த வசூலில் ரீஃபண்ட் தொகையாக கழிவுகள் போக 1,44,897 கோடி ரூபாய் வரி வருவாயாக அரசுக்கு கிடைத்துள்ளது. வரும் மாதங்களில் பண்டிகைகள் அதிகம் வருவதால் நாடு முழுதும் அனைத்து தரப்பு வர்த்தகமும் அதிகரிக்கும். அதனால் வரி வருவாய் தொடர்ந்து அதிகரிக்கும் என நிதித்துறை அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். நாட்டிலேயே அதிகபட்சமாக மகாராஷ்டிரா 28,970 கோடி ரூபாய், கர்நாடகா 13,025 கோடி ரூபாய், குஜராத் 11,015 கோடி ரூபாய் வரி வசூல் செய்துள்ளது. இந்த பட்டியலில் 10,490 கோடி ரூபாயுடன் தமிழகம் நான்காம் இடத்திலும், 9,125 கோடி ரூபாயுடன் உத்தரப்பிரதேசம் ஐந்தாம் இடத்திலும் உள்ளன.